நம்ம சின்ன வயசுல நம்மளோட அப்பாவோட நோக்கியா ஃபோனை அவருக்கே தெரியாம எடுத்து யூஸ் பண்ண காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் எத்தனையோ அட்வான்ஸ் லெவல் ஃபோன்ஸ் வந்து வந்துடுச்சு. இன்னும் ஃபியூச்சர்ல வேற லெவலா ஃபோன்லாம் வரப்போகுது. அது என்னெல்லாம் பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பிரேஸ்லெட் ஃபோன். என்னங்க நம்ப முடியுதா? உலகம் எந்த அளவுக்கு அட்வான்ஸ்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த ஃபோனை பார்த்தீங்க அப்படின்னா பிரேஸ்லெட் மாதிரி தான் இருக்கு. பிரேஸ்லெட் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கேட்ஜெட் அப்படின்னு சொல்லலாம். இதை ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ப்ரொஜெக்டர் ஆன் ஆகி நம்மளோட கையில வந்து இந்த ஃபோனோட ஸ்க்ரீன் வந்து டிஸ்பிளே ஆகும். அப்புறமா என்னங்க, நம்ம நார்மலாக ஃபோனை யூஸ் பண்ற மாதிரி யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த குட்டி பிரேஸ்லெட்குள்ள memory card, WiFi connection, LED light அப்படின்னு ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்கு. நம்ம நார்மலாக ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் வாங்கினா என்னெல்லாம் வச்சிருப்போமோ அதை விட அட்வான்ஸ் லெவலில் இதில் ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்கு. இப்போதைக்கு இதுல ஒரே ஒரு ஃபோன் தான் அட்வான்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. இனி போக போக மார்க்கெட்டுக்கு இந்த ஃபோன் வரும்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது நம்ம பார்க்க போறது Samsung Galaxy S30 Plus. இந்த மொபைலோட லுக்கு தாங்க ரொம்ப ரொம்ப மாசா இருக்கு. பார்க்கறதுக்கு ஏதோ ஆர்ச் மாதிரி இருக்குல்லங்க. இந்த மொபைலோட ஃப்ரண்ட் கேமரா பாருங்க, 108 MP plus, 12 MP plus, 16 MP plus, 3 MP plus, 0.3 MB. சொல்லும் போதே வாய் வலிக்குது இல்லைங்க. அந்த அளவுக்கு கேமரா வேற லெவலா இருக்கு. இதுல மட்டும் நம்ம போட்டோ எடுத்தோம் சும்மா கமலஹாசன் மாதிரி இருப்போம். இது ஒரு 5G phone தான், AMOLED டிஸ்பிளேயோட உருவாக்கியிருக்காங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், இதுல ஒயர்லெஸ் சார்ஜிங் இருக்கு. ஒயரே இல்லாம நம்மளால சார்ஜ் போட முடியும். மூணாவது நம்ம பார்க்க போறது TCL trifold. TCL அப்படின்றது வந்து ஒரு சைனீஸ் கம்பெனி. நம்ம கட்டப்பையை எப்படி மூணா மடிச்சுட்டு ரேஷன் கடைக்கு எடுத்துட்டு போவோமோ அதே மாதிரி இந்த போனையும் மூணா மடிச்சுட்டு எடுத்துட்டு போக முடியும். புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இதுல மொத்தம் 3 ஃபோன் சேர்ந்துருக்கு, அதுதான் ஒரே ஃபோனா இருக்கு. இது வந்து பார்க்கறதுக்கு ஒரு டேப்லெட் மாதிரி இருக்குல்லங்க. ஸோ ஒரே யூஸ் பண்ணும்போது நம்ம இதை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு வேற வேற யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபோனை அப்படியே 3 டிஸ்பிளேயா மாத்திக்க முடியும். அப்படியே நம்ம மூணாவும் யூஸ் பண்ணிக்க முடியும். இதுல இருக்கக்கூடிய 3 விதமான ஸ்கிரீனுமே ரொம்ப ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருக்கு. நான்காவது நம்ம பார்க்க போறது LG wing. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஃபோனை வந்து LG company release பண்ணி ரொம்ப ரொம்ப மார்க்கெட்டிங் பண்ணாங்க. நார்மலாக ஒரு ஃபோனில் இருக்கக்கூடிய கேமரா ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே இந்த ஃபோன்லேயே நார்மலாக இருக்கு. ஆனால் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இதோட விங்ஸ் தான். அந்த ஃபோனை நல்லா பாருங்க, இது வந்து 2 ஃபோனாக இருக்கும், அது வந்து ஒரே ஃபோனாக இருக்கு. நமக்கு தேவை அப்படின்னா அந்த விங்கை மாற்றி விட்டுக்கலாம். இதில் ஒரே டைமில் 2 யூஸ் பண்ண முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம வீடியோ பார்த்துட்டே கேம்ஸ் விளையாடலாம். ஐந்தாவது நம்ம பார்க்க போறது TCL sliding phone. இதுவுமே TCL அப்படின்ற சைனா கம்பெனி தான் உருவாக்கியிருக்காங்க. இந்த ஃபோன் எப்படின்னா அப்படியே ஸ்லைட் பண்ண முடியும், அதாவது இழுத்துக்க முடியும். இந்த ஃபோனை நமக்கு தேவைன்னா டேப்லெட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நார்மலாக நமக்கு ஒரு ஃபோன் போதும், இப்போதைக்கு நம்ம வெளியே கையில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா அதை அப்படியே ஸ்லைட் பண்ணிக்கலாம், அதாவது கம்ப்ரஸ் பண்ணிக்கலாம், இழுத்து விடலாம், உள்ள கம்ப்ரஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 2 ஆப்ஷன் இதில் இருக்கு. இதுவுமே ஒரு 5G mobile தான். 5000 mAh battery இதில் இருக்கு, AMOLED display இருக்கு. இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் இதில் இருக்கு.
ஆறாவது நம்ம பார்க்க போறது டிரான்ஸ்பரண்ட் ஃபோன். இந்த ஃபோனை பார்த்த உடனே உங்க மைண்ட்ல என்ன ஸ்ட்ரைக் ஆச்சு அப்படின்றத எங்களோட கமெண்ட்ல நீங்க மறக்காம சொல்லிருங்க. இந்த ஃபோன் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இதுல இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரா உருவாக்கியிருக்காங்க. எந்த அளவுக்கு உலகம் அட்வான்ஸ் ஆயிடுச்சு பாத்தீங்களா? இது பார்க்கிறதுக்கு அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குல்ல. இதை நம்ம யூஸ் பண்ணும்போது அப்படியே பேக்ரவுண்ட்ல என்ன இருக்கோ அது நமக்கு கிளியரா தெரியும். ஆனா கீழே விழுந்தா சும்மா செதறிருமே அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். ஆனா அந்த மாதிரி அவ்வளவு மோசமா அவங்க உருவாக்கல. இந்த போனை கீழே போட்டாலும் ஓரளவுக்கு தாங்குற மாதிரி தான் இருக்கு. அதிகபட்சமா இன்னும் 1 இல்ல 2 வருஷத்துல வந்து இந்த போன் மார்க்கெட்டுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஏழாவது நம்ம பார்க்க போறது ஃபுஜிஸ்டு ஃபோன். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃபோனை கீழே போட்டாலோ இல்ல தண்ணியில போட்டாலோ நமக்கு என்னங்க தோணும்? ஐயோ வடை போச்சே, இனிமே வீட்டில் சண்டை போட்டு அடி போட்டு புது ஃபோன் வாங்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். அதுக்காக ஃபுஜிஸ்டு அப்படின்ற கம்பெனி இந்த ஃபோனை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோன் எப்படின்னா பெரிய ஃபீச்சர்ஸ்லாம் இருக்காதுங்க. ஆனா இந்த ஃபோன் தண்ணியில விழுந்தாலோ இல்ல கீழே விழுந்தாலோ ஒண்ணுமே ஆகாது. நீங்க இந்த ஃபோனை எடுத்துட்டு போய் வாஷ் பேசின்ல வச்சு நல்ல கழுவு கழுவுன்னு கழுவுனாலுமே இந்த ஃபோனுக்கு ஒண்ணுமே ஆகாது. எட்டாவது நம்ம பார்க்க போறது Lenovo C Plus. இது வந்து ஒரு ரிஸ்ட் வாட்சா இல்ல ஃபோனான்னு சந்தேகமா இருக்கலாங்க. இந்த ஃபோனுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷாலிட்டிலாம் கிடையாது. நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோனில் என்ன இருக்குமோ அதை வந்து பேசிக் லெவலில் வச்சிருக்காங்க. ஆனால் இதோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரிஸ்ட் வாட்ச் மாதிரி. நம்ம அப்படியே இந்த ஃபோனை வந்து நம்ம கையில் அடித்தோம் அப்படின்னா அந்த பேண்டு வளையும்ல, அந்த மாதிரியே நம்ம கையில் ஃபிக்ஸ் ஆயிரும், அப்படியே வளைஞ்சு. இதுக்கு வந்து அவங்களோட அவுட்டர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக உருவாக்கியிருக்காங்க. அதனால ஈஸியாக இது வந்து வளைஞ்சு நெளிஞ்சு கொடுக்குது. ஒன்பதாவது நம்ம பார்க்க போறது Samsung Galaxy 0. 2025 உலகம் ஃபுல்லா இருக்கக்கூடிய மார்க்கெட்ல இந்த சாம்சங் ஃபோன் சேல்ஸ்க்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. 6.5 இன்ச்சு ஃபுல் HD டிஸ்பிளேயோட இந்த மொபைலை உருவாக்கியிருக்காங்க. இந்த ஃபோனை பாருங்க, இதோட ஸ்பெஷாலிட்டியே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டிஸ்பிளே மட்டும்தான் இருக்கு. நம்ம வந்து சார்ஜ் போடக்கூடிய இடத்துல கூட பேக் போறதுக்கு ஹோம் போறதுக்குள்ள பட்டனை தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதோட பேக்ல மட்டும்தான் அவுட்டருக்காக ஒரே ஒரு ஃப்ரேமை கொடுத்துருக்காங்க. பத்தாவது நம்ம பார்க்க போகிறது ஹவாய் மேடெக்ஸ். இதுவுமே ஒரு ஃபோல்டபுள் ஃபோன் தாங்க. நமக்கு தேவை அப்படின்னா ரெண்டு விதமாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரே மொபைலாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் 5000 mAh battery இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக சார்ஜும் ஏறும். அது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய ஆண்ட்ராய்ட் ஃபோனில் உள்ள எல்லா ஃபீச்சர்ஸுமே வச்சிருக்காங்க. நமக்கு ஒரே டைமில் ரெண்டு யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மொபைலை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்த இந்த 10 ஃபோனில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, இந்த ஃபோனை வாங்க நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன்டா அப்படின்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்கன்றத எங்களோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பிக் மிஷின்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.